கதை படிப்போம். ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதியை ஒரு விழாவுக்கு அழைச்சிருக்காங்க. அவரும் அந்த விழாவுக்கு வந்திருக்கிறார். வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அவசரமாக போகணும், விழாவை சீக்கிரமாக தொடங்குங்க அப்படின்னு. அப்போ இந்த ஸ்கூலோட நிர்வாகி சொல்கிறாரு, ஐயா ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு பரிசு கொடுக்கலான்ட்டு இருக்கோம், அதையெல்லாம் நீங்கள் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் உங்களோட உரையை ஆற்றி முடிச்சுட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு அந்த நிர்வாகி சொல்கிறார். ஆனால் நம்ம அரசியல்வாதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நான் உடனே போகணும், அதனால் வந்து நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அவரும் போய் பிடிவாதமாக பேசிடுறார். ஆனால் அங்கிருந்த மாணவர்கள் முன்னாடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. எல்லா மாணவர்களும் அப்படியே ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அந்த பிரமுகரும் பேசி முடிச்சிட்டாரு. இறங்கி வந்து அந்த பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட சொல்கிறாரு, கோவமாக சொல்கிறாரு, என்ன ஸ்கூல் நடத்துகிறீங்க, ஒரு மாணவர் மத்தியிலையும் எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஒரு கைத்தட்டல் இல்லை, ஒரு ஆரவாரம் இல்லை, எதுவுமே இல்லை, அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது அப்போ அந்த நிர்வாகி வந்து ரொம்ப பொறுமையாக சொல்கிறாரு, ஐயா இது காது கேட்காதவங்களுக்கான பள்ளிக்கூடம், இங்கே இருக்கிற மாணவர்கள் யாருக்குமே காது கேட்காது, அதனால தான் அவங்க எல்லாருக்கும் காது கேட்கும் கருவியை நீங்கள் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பேசுவீங்க, அதை அவங்க கேட்டு ரசிச்சிருப்பாங்க, அந்த நோக்கத்தில் தான் வந்து உங்களை வந்து நாங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் நாங்கள் சொன்ன எதையுமே காதில் வாங்கிக்காம உங்கள் சொற்பொழிவை ஆற்றிட்டு வந்துட்டீங்க. அப்போ அந்த அரசியல் பிரமுகருக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, என்றைக்குமே மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத ஒரு நிமிஷம் அவங்க காது கொடுத்து கேட்கணும்.